வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாளை முதல் நாம் இயேசுவின் திரு இருதயத்தின் ஆழமான அன்பையும் அவமதிக்கப்பட்ட பரிசுத்த இதயத்தின் வலியையும் நம் வாழ்க்கையின் மாற்றத்திற்குரிய அழைப்பையும் தியானிக்கப் போகிறோம். ஒவ்வொரு நாளும் தியானம், ஜெபம், அர்ப்பணிப்பு, பாவ மன்னிப்பு, பரிகாரம் ஆகிய வழிகளால் நாம் நம்மையே முழுவதுமாக ஆண்டவரின் திரு இருதயத்திற்கு ஒப்புக்கொடுக்க இருக்கிறோம். வாருங்கள், இந்த இறை பயணத்தில் ஒன்றிணைந்து இயேசுவின் திரு இருதய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவின் திரு இருதய வணக்கம். 1835ஆம் ஆண்டு முதல் ஜூன் மாதம் இயேசுவின் திரு இருதய வணக்க மாதமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இயேசுவின் திரு இருதய திருநாள் உட்பட இயேசுவின் அதிசயமான மறை பொருளை குறிக்கும் அனைத்து விழாக்களும் ஜூன் மாதம்தான் கொண்டாடப்பட்டு வருகின்றன. மானிட மக்களின் அன்பு அர்ச்சனைகளோடு ஜூன் மாத மங்கை அவரது இதய வாசலில் அமர்ந்து தட்டி நிற்கின்றாள். மனிதருள் ஒருவர் இயேசு, அவர் நம் இறைவன். அவருக்கு ஓர் இருதயம். நெருப்பு எரிக்கும் தன்மையை குறிப்பது போல் இறை இயேசுவின் இருதயம் அவரது அன்பின் நிறைவை குறிக்கும். அளவற்ற அதிசயமான களங்கமற்ற அலை கடலை விட பரந்த நமக்காக தம் உயிரையே தந்த அவ்விருதய அன்பே இயேசுவின் திரு இருதய பக்தியின் பொருளும் குறிக்கோளும் ஆகும். இருதயத்துக்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பு வணக்கமா? உறுப்புகளுள் சிறந்தது, மிக முக்கியத்துவம் வாய்ந்தது இருதயம். இயேசு கிறிஸ்து தம் மேலான இருதயத்தை தாம் அன்பு செய்த நமக்கு அளித்து சென்றார். நம் அன்பு ஆராதனை அனைத்தும் பெற நமது பாவங்களை கழுவிய அவரது விலை மதிப்பற்ற திரு ரத்தம் 33 ஆண்டுகள் அவரது இருதய குழாய்கள் வழிதானே பாய்ந்து சென்று உயிரளித்திருக்கும். எனவே அவரது இருதயம் என்ற உறுப்புக்கு முக்கிய மரியாதை, வணக்கம், ஆராதனை செலுத்துதல் பொருத்தமானதே. இயேசுவின் இருதயத்தை ஆராதிக்கும் போது மனிதனாய் பிறந்த இறை மகனுடைய இருதயத்தையே ஆராதிக்கிறோம், இறைவனையே ஆராதிக்கிறோம். உணர்ச்சிகளுக்கு உறைவிடம் இருதயம். நம்பிக்கையிலும் மகிழ்ச்சியிலும் இருதயம் விரைவாக துடிக்கும்.
துன்பத்திலும் விரக்தியிலும் மந்தமாக நிலைக்கும் அன்பில் ஒரு துரிதமாக பலமாக துடிக்கும். கிறிஸ்துவின் பாசத்திலும் நேசத்திலும் அழுகையிலும் வேதனையிலும் கருணையிலும் மன்னிப்பிலும் அவரோடு மற்றும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் உணர்ச்சியிலும் அவரோடு அதிக பங்கு கொண்ட அவரது உடலின் அதிமுக்கிய உறுப்பாகிய இருதயத்தை வணங்குவது முறையானதும் தகுதியானதும் ஆகும். மேலும் அவரது இருதயம் தமது தெய்வீகத்தோடு ஒன்றுபட்ட உறுப்பல்லவா? இயேசு கிறிஸ்து தேவ ஆள். ஆகையால் அவரது இருதயம் தெய்வீகமானது. எனவே அதற்கு தேவ ஆராதனையும் மகிமையும் உரித்தானது. அவரது இருதயத்தை ஆராதிப்பது புனிதர்களின் உடல் உறுப்புகளாகிய புனித பண்டங்களை வணங்குவது போன்றதன்று, அல்லது கிறிஸ்துவின் உடலின் மற்ற உறுப்புகளையோ அவரது திருக்காயங்களையோ வணங்குவது போன்றதுமன்று. இங்கே அவரது இருதயத்தை வணங்குவதால் இருதயத்தை மட்டுமன்று அவரது அளவு கடந்த அன்பையும் ஆராதிக்கிறோம். திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் இயேசுவின் திரு இருதயம் அவதரித்த வார்த்தையான தேவ ஆளின் இருதயமேயாகும். அவ்விருதயம் வழியாக அவர் நம்மை நேசித்த நேசிக்கின்ற முழு அன்பும் நம் கண்களுக்கு முன் கொண்டு வரப்படுகிறது என்று கூறுகிறார். நமது இருதயத்தை அவரது இல்லமாக்க விரும்புகின்றார் இயேசு. கடவுளுக்கு கோவில், அரசருக்கு அரண்மனை, அன்பருக்கு இருதயம். உடைந்த உள்ளம் உரம் பெற, மாசற்ற மனதின் மருட்சி நீங்க, இருண்ட இருதயத்தின் இருமாப்பு நீங்க அவரிடம் செல்வோம். வருந்தி சுமை சுமப்போர் என்னிடம் வருக என அழைக்கிறார் அன்பின் கடவுள். அவரிடம் செல்வோம். இரக்கம் சிந்தும் இனிய குரலால், வானக இன்பம் தரும் தன் சுடர்விடும் அன்பினால், கருணை பொங்கும் தன் ஊடுருவும் பார்வையால் நமக்கு ஆறுதல் அளிப்பார். என்னிடம் பற்றி கொள்ளுங்கள், ஏனெனில் நான் தாழ்ச்சியும் சாந்தமுமான இருதயமுடையவனாயிருக்கிறேன். இருதய ஆண்டவரின் இனிய ஆணை இது. அன்பார்ந்தவர்களே, நாளை முதல் ஆரம்பமாகும் இயேசுவின் திரு இருதய வணக்க மாதம் நிகழ்ச்சியில் நீங்கள் பக்தியுடன் கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் திரு இருதய ஜெபமாலை, நவநாள் மன்றாட்டு மாலை, அர்ப்பணிப்பு ஜெபம், தினமும் ஒரு புதிய சிந்தனை, அனைத்தும் உங்கள் ஆவிக்கான ஊட்டமாக அமையட்டும். உங்கள் ஜெப வேண்டுகோள்களை கீழே கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆமீன்.